Recording in progress.
அனைவருக்கும் ஹாப்பி சாபத். இன்றைக்கி நம்ம ஊழியர்க்கையில் வந்து வட ஆசியா பசிபிக் டிவிஷன்லேருந்து முதல் காலாண்டு முதல் ஊழியர்க்கை பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஊழியர்க்கை வந்து மங்கோலியா நாட்டிலேருந்து ஒரு சிறுவன் ஷோமோ அப்படின்ற ஒரு சிறுவனை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஊழியர்க்கையில் பார்க்க போகிறோம். இந்த ஷோமோங்கிற சிறுவன் வந்து ஒரு கிறிஸ்டியன் இல்லை, அவன் ஒரு நாத்திகர். அவங்க அம்மாவுக்கு ஒரு சகோதரி இருக்காங்க. அந்த சகோதரி வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்காண்டி அந்த ஊரில் இருக்க உலான் படார், அந்த கேபிட்டல், மங்கோலியாவோட கேபிட்டல், அந்த இடத்துக்கு வந்து செவன்த் அட்வென்டிஸ்ட்டில் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்காண்டி அவங்க போகிறாங்க. அப்படி போகும்போது அவங்க சகோதரியோட 18 வயசு பையனையும் கூட்டிகிட்டு போகணுன்னு அவங்களுக்கு தூண்டப்படுது. அதான் அந்த பையன்கிட்ட போய் சொல்கிறாங்க, இது மாதிரி நீனும் வரணும் வா, அங்கே உன்னைய மாதிரி நிறையா வாலிபர்கள்லாம் வருவாங்க அந்த சர்ச்சுக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஷோமோ வந்து சொல்கிறாரு, இல்லை அது அந்நிய மதம், மங்கோலியாவோட பாரம்பரிய மதம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து மியூசிக் வச்சுனா பாட்டு பாடுவாங்க வா அப்படின்னு சொன்னோடனே ஷோமோ வந்து அவர் வந்து வரேன் அப்படின்னு சொல்லி சம்மதிச்சிட்டாரு. அப்புறம் வந்து அவங்க சர்ச்சுக்கு போகிறாங்க. ஷோமோக்கு அங்கே போனோடனே அங்கே இருக்க பாஸ்டர்லாம் பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த பாஸ்டர் வந்து ஒரு ஆஸ்திரேலியா வெளிநாட்டுக்காரர், அவரு தான் அந்த வந்து சர்ச்சை நடத்துகிறாரு. அது பிடிச்சோடனே ஷோமோ வந்து வெளிநாட்டு வரைக்கும் பார்த்தது இல்லாத ஒரு பாஸ்டரை பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஷோமோக்கு வந்து அங்கே பாட்டு பாடுறது எல்லாம் பிடிச்சிருக்கு. இந்த சபையில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு அவர் உணர்றாரு. அதுக்கப்புறம் ஷோபோ வந்து அவங்க சகோதரி அந்த சிஸ்டர்கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி இந்த இடத்துல வந்து எல்லாருமே எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் டெய்லியும் வாரம் வாரம் சனிக்கிழமை வந்து அந்த சர்ச்சுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு அட்வென்டிஸ்ட்டாக மாறுறாரு. இயேசு மேலே வச்சுருக்க அன்பை வந்து மற்றவங்களை எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னு அவருக்கு தெரியல. அவர் அட்வென்டிஸ்ட் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் தன்னோட சொந்த ஊருக்கு போய் தன்னோட நண்பர்களை பார்க்க போகிறாரு. அப்போ அவங்க நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, இது மாதிரி நீ மாறிட்ட, முன்பை விட மாறிட்ட, உனக்கு எப்படின்னா ஆச்சு எப்படி அப்படின்னு கேட்கும்போது, நான் தேவனை வந்து கண்டு கொண்டேன் அப்படின்னு சொன்னேன்னா அவங்க நண்பர்கள்லாம் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க நண்பர்கள் யாரும் கிறிஸ்டியன்ஸ் இல்லை, அவங்க எல்லாருமே நாத்திகர்கள். உடனே அவங்க நண்பர்கள் வந்து, உன் கடவுளுக்கு நாங்கள் டெஸ்ட் வைக்கிறோம், இந்த ஊரில் வந்து 6 மாதமாக மழை பெய்யல, வறண்ட நிலமா இருக்குது, அவங்களுக்கு வந்து பொழப்பே வந்து அங்கே மாடு ஆடு அதை வச்சு தான் அவங்க செய்ய முடியும், இந்த ஊர் வந்து வறண்ட நிலமா இருக்குது, உன் கடவுள்கிட்ட நீ ப்ரேயர் பண்ணி இங்கே மழை பெய்யணும் அப்படின்னு சொன்னோடனே அவரும் சரின்னு சம்மதிச்சுட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து ஜெபம் பண்ணுறாரு. ஜெபம் பண்ணதுக்கப்புறம் போயிடுறாங்க. அடுத்த நாள் வந்து மழை பெய்யுது. உடனே அவங்க நண்பர்கள்லாம் வந்து மழை பெய்யுது, உன் கடவுள் உண்மையானவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் சில பேர் வந்து தேவனை நம்புகிறாங்க, சில பேர் வந்து சொல்கிறாங்க நாங்கள் இன்னும் தேவனை பற்றி அறிஞ்சிக்கணும், நாங்கள் நிறையா அறிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து 10 சிறுவர்கள் கூட்டி ஒரு குழு ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த குழுவில் வேதம் வாசிப்பார், மற்றவங்க சொல்லிக் கொடுப்பாரு, பாட்டு பாடுவார், சேர்ந்து ஜெயிப்பாங்க. அப்படி பண்ணும்போது பண்ணிக்கிட்டு இருப்பார். மாதம் மாதம் ஒரு மாதம் வரைக்கும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் மங்கோலியாவோட போதகர் ஆயிடுவார்.
மங்களுடைய போதகர் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு சாட்சி சொல்வார். இது மாதிரி இந்த ஊரில் வந்து ஒரு சபையுமே இல்லை, நான் நிறையா பேர் தேவனை நம்புகிறாங்க. அப்புறம் இன்னொரு தடவையும் சொல்லுவார், இங்கே ஒரு சபையும் இல்லை, ஒரு போதகரும் இல்லை, இந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருமே தேவனை நம்புகிறாங்க, அவங்களோட பெற்றோர்களும் நம்புகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதுலேருந்து நம்ம கற்றுக்கிற பாடம் என்ன? விசுவாசமுள்ள ஜெபம் வந்து ஆத்மா ஆதாயம் பண்ணும். ஆமேன்.